Faizan Muhammad, Faizan Muhammad, Faizan Muhammad, Faizan Muhammad. हर शख्स की गर्दन पे है एहसान मोहम्मद, हर शख्स की गर्दन पे है एहसान मोहम्मद, हर।
குர்ஆனிலே நாங்கள் பார்க்கிறோம், பல இடங்களில் அல்லாஹ் பெண்கள் எப்படி உரையாட வேண்டும், பெண்கள் எப்படி பேச வேண்டும், பெண்கள் எப்படி நடந்து செல்ல வேண்டும் என்பதனை பற்றியெல்லாம் குர்ஆன் எங்களோடு உரையாடுகிறது. சூரத்துல் அஹ்ஸாபிலே அல்லாஹ் சொல்கிறான், நபியுடைய மனைவிமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், சஹாபாக்களே, இந்த உலக வரலாற்றில் தோன்றிய மிகச்சிறந்த சமூகம், மனித மாணிக்கங்கள் சஹாபாக்கள், மிகச்சிறந்த ஈமான்தாரிகள், ஈமானிலே மலை போன்றவர்கள். அந்த சஹாபாக்களை பார்த்து குர்ஆன் சொல்கிறது, وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ ذَلِكُمْ أَطْهَرُ لِقُلُوبِكُمْ وَقُلُوبِهِنَّ. அல்லாஹ் சொல்கிறான், ஆண் சஹாபாக்களே, நீங்கள் நபியுடைய மனைவிமார்களிடத்தில் ஏதாவது ஒன்றை கேட்க வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு ஏற்பட்டால், ஒரு ஒரு மார்க்க சட்டத்தை நீங்கள் விளங்க வேண்டுமா? ஏனென்றால் நபியவர்களுடைய குடும்பவியலோடும் நபியவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கையோடும் சம்பந்தப்பட்ட மார்க்க விவகாரங்களை நபியுடைய மனைவிமார்களிடம் தான் சஹாபாக்கள் படிக்க வேண்டும். இப்படி ஒரு மசலாவை நீங்கள் படிக்க வேண்டும் என்றால், ஒரு மார்க்க சட்டத்தை நீங்கள் விளங்க வேண்டி இருந்து நபியுடைய ஒரு மனைவியிடத்தில் கேள்வி கேட்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் எப்படி உரையாட வேண்டும் என்று குர்ஆன் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் சொல்கிறான், وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا, உங்களுக்கு ஒரு பொருளை கேட்க வேண்டுமா, ஒரு மசாலாவை படிக்க வேண்டுமா, ஒரு சட்டத்தை விளங்க வேண்டுமா? அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப், நீங்கள் திரைக்கு பின்னால் இருந்து, நீங்கள் மிகச் சிறந்த மனிதர்களாக இருக்கலாம், ஈமான்தாரிகளாக இருக்கலாம், உள்ளங்களில் மலை போன்ற ஈமானை சுமந்தவர்களாக இருக்கலாம், தக்வாவில் கடலை போன்ற நீங்கள் இருக்கலாம், நபியுடைய மனைவிமார்கள் பத்தினித்தனமான பெண்களாக இருக்கலாம், மிகச்சிறந்த மனுஷிகளாக இருக்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், நபியுடைய மனைவிமார்களுக்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு திரை போடப்பட்டிருக்க வேண்டும், ஒரு மறைப்பு போடப்பட்டிருக்க வேண்டும். அது வீட்டுடைய சுவராக இருக்கலாம், அல்லது பிடவையாக இருக்கலாம், அல்லது வேலியாக இருக்கலாம்.
நீங்கள் உரையாடும் பொழுது, மார்க்கத்தை படிக்கும் பொழுதும் கூட, ஒரு தேவையை கேட்கும் பொழுது கூட நீங்கள் திரைக்கு பின்னால் இருந்து கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? ذَلِكُمْ அத்ஹரு லிகுலூபிக்கும், உங்களுடைய உள்ளத்திற்கு இதுதான் தூய்மையானது. நபியுடைய மனைவிமார்களுடைய உள்ளங்களுக்கும் இதுதான் தூய்மையானது. இந்த உலகத்திலே நாங்கள் பார்க்கிறோம், சகஜமாக ஓரிடத்திலே பெண்களோடு வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஆண்களோடு வேலை பார்க்கக்கூடிய பெண்கள், பெண்களோடு சகஜமாக சோசியலாக உரையாடக்கூடிய கலந்துரவாடக்கூடிய ஆண்களும் பெண்களும் என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? எங்களுடைய உள்ளங்கள் வெண்மையானது, எந்த கசடும் உள்ளங்களில் கிடையாது. நாங்கள் வெள்ளை மனம் படைத்தவர்கள், தூய்மையான உள்ளம் கொண்டவர்கள். நாங்கள் பெண்களோடு உரையாடினாலும் ஆண்களோடு உரையாடினாலும் எந்த மோசமான எண்ணங்களும் உள்ளங்களில் தோன்றுவது கிடையாது. நாங்கள் வெள்ளை மனம் கொண்டவர்கள், தூய்மையான உள்ளம் படைத்தவர்கள் என்று இன்று இருக்கக்கூடியவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிகச் சிறந்த மனித மாணிக்கங்களான சஹாபாக்களுக்கும் உலக வரலாற்றில் தோன்றிய மிகச் சிறந்த பெண்களான பத்தினியான நபியுடைய மனைவிமார்களுக்கும் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய உள்ளம் தூய்மையாக வேண்டுமா? உங்களுடைய உள்ளம் சுத்தமானதாக இருக்க வேண்டுமா? நீங்கள் ஆண்களோடு உரையாடும் பொழுது, ஆண் சஹாபாக்களே, நீங்கள் நபியுடைய மனைவிமார்களோடு உரையாடும் பொழுது நடுவிலே திரை இருக்க வேண்டும். இதுதான் மன தூய்மையின் அடையாளம். உள்ளம் வெள்ளை என்பதற்கான அடையாளம் இதுதான். உள்ளத்தில் கசடு கிடையாது என்பதற்கான அடையாளம் இதுதான். நேரடியாக பேசிக்கொண்டு, நேரடியாக பார்த்துக் கொண்டு, சகஜமாக பழகிக் கொண்டு, கலந்துரவாடிக் கொண்டு உள்ளம் வெள்ளை என்று யாராவது சொன்னால் அவர்களுக்கு மனநோய் இருக்கிறது என்பதனைத்தான் குர்ஆன் எங்களுக்கு மறைமுகமாக சொல்லிக் கொண்டு.
Faizan Muhammad, Faizan Muhammad, Faizan Muhammad, Faizan Muhammad.